dan unggul மோசஸ் உடையில வாஸ்து கன்சல்டன்ட் சென்னையில் இருந்து ஸோ இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த மாதம் வந்து இந்த டிசம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா டிசம்பர் மாதம் என்ன கிரக நிகழ்வுகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா இந்த மாத தொடக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கார்த்திகை தீபம் என்ற திருவிழாவோட தான் நம்ம இந்த மாதத்தையே தொடக்கம் ஏன்னா ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த கார்த்திகை தீபத்தை வந்து நம்ம கொண்டாட இருக்கோம் ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கடந்த மாதத்துலலாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக சனி வந்து வக்ர மா சோ அப்ப அந்த சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு இந்த காலகட்டத்தில் சோ சனி வக்ரம் இருக்கு பிளஸ் என்னக்கா குரு வந்து குரு பகவான் வந்து அஹ் இருந்து மிதுன ராசிக்கு வரப்போகிற ஸோ இந்த மாதிரியான நிறைய கிரக மாற்றங்கள் கிரகத்துடைய தன்மைகளுடைய மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாத பலன்கள் வந்து நிறைய பேருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது ஸோ அதுதான் வந்து என்னென்னக்கா அதுதான் இந்த மாதத்துடைய ஒரு நிறைய சிறப்பு அம்சங்கள் அதுக்கப்புறம் மார்கழி மாதம் மார்கழி மாதம் நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க குறிப்பா என்னென்னாக்கா மார்கழி மாதம் யாரெல்லாம் விரதம் இருக்கணும் ஏன்னா முன்னாடி மார்கழி மாதத்துல நிறைய பேர் அந்த பூசணி பூ வச்சிருப்பாங்க ஏன்னா திருமணம் ஆகாத பெண்கள் வந்து காலையில விடிய காலையில அந்த பூசணி பூவை வந்து வாசல்ல வச்சு கோலம் போடுவாங்க அப்ப அந்த திருமணம் வந்து அந்த நிகழ்வு என்பது நடக்கும் ஸோ அதுவே ஒரு பரிகாரமாக இருந்தது ஏன்னா மார்கழி மாதம் எனக்கு ஆண்டாள் வந்து இந்த திருப்பாவையைப் பாடி பெருமாளுடைய அருளை பெறதுக்கு திருப்பாகப்படுவோம் அப்போ என்னென்னாக்கா தன் கணவரை அடைவதற்காக அந்த ஒரு நிகழ்வை வந்து செஞ்சோம் அப்போ என்னென்னாக்கா இந்த டிசம்பர் மாதத்தில் நாம் அந்த மார்கழியில் இந்த நிகழ்வை நாம் செய்யும் போது முன்னாடி நிறைய பூசணிக்காயை காணும் பூசணி பூவையும் காணும் அந்த பூசணி பூவை வைத்து நீங்கள் வந்து அந்த காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு கோலம் போட்டு ஏன்னா நிறைய பேர் என்னென்னாக்கா கோலத்தை நைட்டே போட்டு வச்சிருவாங்க சரி அதுக்கு அதுக்கு அதாவது எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டும் அந்த காலம் என்பது ரொம்ப முக்கியமானது இப்போ நம்ம எனக்கு நைட்டு கவிதை காலையில் எழுந்திரி சோம்பேறு தினம் பட்டு நைட்டு விடிய நைட்டு தூங்கும் போதே கோணத்தை போடுறோம் அது வந்து பலன் தராது ஏன்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த ஓசோன் மண்டலம் வந்து ரொம்ப நம்ம பூமிக்கு நேரில் இருக்கும் அப்போ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய காற்று வந்து நமக்கு வந்து ஆக்சிஜனை வந்து தரமான பிராணகனை நம்ம சுவாசிக்கும் போது ஆக்சிஜன் ஓ டூவாக போயிட்டு உள்ளே ஓ த்ரீயாக மாறும் புரியுதுங்களா இந்த ஒரு நிகழ்வு நடக்கும் அப்போது இந்த ஓ த்ரீ வந்து அதிகமாக அந்த காலகட்டத்தில் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அறிவியல் தன்மையும் இதில் இருக்கு அதனால தான் மார்கழி மாதம் நிறைய சிறப்புகளோடு அப்போ திருமணம் ஆகாத திருமணம் தள்ளி போகக்கூடிய நிறைய பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த பூசணி பூவை வச்சு அந்த சாணி மேலே பூசணி பூ வச்சு கோலம் போட்டு நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் அந்த திருமணத்திற்கான அந்த ஒரு தன்மை வந்து உங்ககிட்ட மேலோங்கும் அப்போ நீங்கள் எதிர்பார்த்த அந்த ஒரு வரன் கணவன் வாழ்க்கை துணை என்பது சிறப்பான ஒரு வாழ்க்கை துணை அமையும் என்பதில் இதுக்குள்ள ஒரு ஆன்மீகம் இருக்கு அறிவியல் சார்ந்த தன்மைகளும் இருக்கு என்ற நுட்பத்தை புரிந்து ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை செய்ய சொல்லியிருக்கோம் அந்த காலகட்டத்தில் நாம் செய்வது சிறப்பான தன்மை ஏன்னா இன்னைக்கு நாம அட்வான்ஸ் வேர்ல்டு வேர்ல்டு இருக்கும் ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்வது ஒரு கார்ப்பரேட் வேர்ல்டு ஒரு சிஸ்டமேட்டிக் வேர்ல்டு எல்லாமே நம்ம வந்து இயற்கையை விட்டு செயற்கையான தான் ஆய்வுகள் நிறைய போயிட்டு இருக்கு அப்போ இயற்கை தன்மையில் இருக்கக்கூடிய ரகசியங்களை உணர்ந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த இறைத்தன்மையோட ஆன்மீகத்தில் சிறப்பாக பயணிக்க முடியும் என்ற தகவலோட இந்த டிசம்பர் மாதம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி கிரகத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தருக்கு எப்படி பலன் இருக்குதுன்றத டீட்டெயிலில் பார்க்கலாம் வாங்க வாமபடியோ கொடுக்குறோம் தனுஷரா ராசிக்காரங்களுக்கு ஏன்னா தனுஷ ராசிக்காரங்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலன் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம் ஏன்னால் தனுஷ ராசிக்காரங்கள் பார்த்தீங்கன்னா ராசி அதிபதேன குருபவான் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டாம் இடத்துல இருந்து பணம் சார்ந்த விஷயத்தில் குறிப்பாக என்னென்னு நண்பர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு பணத்தை திருப்பி கேட்டு அவமானத்தை சந்திச்சிருப்பாங்க பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா கொடுத்த காசை திருப்பி கேட்டதுக்கு என்னைய அவமானப்படுத்துறீங்க அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்துல நடக்கும் நிறைய பேர் நட்பே வந்து பகையாக இருக்கும் பணத்தாலே பகைகள் மேலே வந்திருக்கும் சோ இந்த மாதிரி இருந்த தனுஷுராசிக்காரங்க பாத்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாத பிறகு எவ்வாறு இருக்க போதும் பாத்தீங்கன்னா கடந்த காலகட்டத்துல நிறைய பேர் அந்த பணத்தை வந்து முதலீடு செய்வது நிறைய விஷயங்கள முதலீடு செஞ்சிருப்பாங்க பணத்தை வந்து சேமித்து வைப்போம் மறைமுகமா சேமித்து வைச்சா நிறைய பேர் லாக்கர் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலயும் இது பண்ணி இருப்பாங்க நிறைய பேர் தங்க நகைகளை வாங்கி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கடந்த காலகட்டத்தில் நடந்துச்சு இந்த இந்த காலகட்டம் என்ன மாதிரியா இருக்கு பாதுகா இப்போ அந்த பகைமையான அந்த நட்புகள் எல்லாமே மீண்டும் மலரப்போகுது காசுக்காக பிரச்சனையான நட்புகள் எல்லாம் மீண்டும் இணையதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அந்த நண்பர்கள் கிட்ட அந்த ஏற்பட்ட அவமானங்கள் சரிய அவமான நடந்து போச்சு உன் காசு அப்படின்னு சொல்லி என்னென்னாக்கா நண்பர்களோட சேர்ந்து சில ஆன்மீக பயணம் போறது சுற்றுலா இந்த மாதிரியான விஷயங்கள் போவதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும் ஏன்னா கடந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா பணம் தங்கம் சார்ந்த விஷயத்துல நிறைய தடை தாமதம் எல்லாம் ஏற்பட்டிருக்கும் தடை இருந்திருக்கும் இல்ல எங்கேயாவது நிறைய பிளானிங் போட்டிருப்பாங்க பயண திட்டங்கள் இதில் ஒரு மறைமுக தடைகள் எல்லாமே அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மாறப்போகுது அப்படின்றதுல வீட்டை விற்கக்கூடிய நிறைய வாய்ப்பு வந்திருக்கும் ஏன்னாக்கா அதுல என்னக்கா குறிப்பா அந்த ரேட்டு வந்து செட் ஆகாம இருந்திருக்கும் ரேட்டு செட் ஆகாம ஏதோ ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் அந்த அந்த வந்து அந்த அந்த வாய்ப்பு வந்து போயிருக்கும் வாய்ப்புக்கு மறுபடியும் உருவாகும் இப்ப வந்து வீடை விற்பனை செய்வதற்கான வாய்ப்பு வீடை விற்பனை செய்து புதிய இன்னொரு வீடு இல்லை வாய்ப்புகள்ல நிறைய பேர் வீடை விற்பனை செய்து புதிய வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உருவாததற்கான சாத்திய கிரகங்கள் அமைத்து கொடுக்குது இந்த வாய்ப்பை நாம பயன்படுத்தணும் வாய்ப்பை அதை விட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு நல்லது நடக்கலையே எனக்கு இது நடக்கலையே அது நடக்கலையேன்னு புலம்புறதுல ஒரு விஷயம் இல்லை கா காலத்துக்கு ஏ காலத்துக்கு ஏற்ப பயிர் செய்ய சொல்லுவாங்க இல்லையா ஆடி மாதத்தில் விதைக்கக்கூடாது சொல்லுவாங்க ஏன்னா ஆடி மாதத்தில் காற்று அதிகமாக இருக்குது நீங்கள் விதைச்சீங்கன்னா பக்கத்து போய் பக்கத்து நிலத்தில் போய் விழும் அப்போ உங்களுக்கு விவசாயம் என்பது நடக்கும் அதே போல் தான் அந்த சூழல்கள் மழைக்காலமா அந்த கட்டில போயிட்டு துணியை துவச்சு நோக்காடுறதும் வெயில் அடிக்கும் போது துணி துவச்சு காய போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா சோ அந்த மாதிரி கிரகங்கள் நமக்கான சூழல்களை நல்ல சூழல்களை அமைத்துக்கிறோம் அந்த சூழல்களை அனுசரித்து நம்மளோட வாழ்க்கையோடைய திறனை வாழ்க்கையோட வாழ்க்கை வாழ்வியலை மாற்றி அமைச்சுக்கணும் அப்படின்றத நாம் வந்து உங்களுக்கு பெரும்பாலும் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஸோ அதனால தான் நம்ம இந்த கிரக நிலைகளை நம்ம டீட்டெயிலில் உங்களோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் மேலும் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ஆன்மீக பயணம் இருக்கணும் ரொம்ப லாங் டைம் லாங் டிஸ்டன்ஸ் பயணம் என்னைக்கோ ஒரு கா இந்த ஒரு சிவாலயத்தை நான் போய் பார்க்கணும்னு நினைச்சேன் அது கடந்த ரொம்ப நாளாக வந்து தள்ளி தள்ளி போயிருக்கும் அப்போ இந்த காலகட்டத்தில் அந்த ஒரு பயணத்தை மேற்கொள்வதற்கு ஒரு அதே வாய்ப்பிரயம் செலவு வைப்பார் எனக்கு அது வேணும் இது வேணும் எனக்கு இதை வாங்கி கொடு அதை வாங்கி கொடுன்னு சொல்லி தந்தை வந்து ஏதோ ஒரு விதத்தில் தந்தைக்காக விரயங்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும் அதே போல என்னக்கா மன அழுத்தம் இந்த கலர் அதிகமாக இருக்கும் மனம் அழுத்தத்தில் தூக்க மின்மை என்ற பிரச்சனை வரும் அது இல்லாமல் அந்த காலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காலில் வந்து ஏதாவது ஒரு எரிச்சல் வர்றது இல்லை காலில் வந்து ஏதாவது கொப்பளம் வர்றது காலில் ஏதாவது உபாதைகள் காலில் கணுக்கால் பாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நோய் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது ஸோ அதனால் என்னென்னக்கா தூக்க மின்மையால் ஒரு அவதி இருக்கும் ப்ளஸ் நோய் சில தொந்தரவுகள் எல்லாமே கால் சார்ந்த விஷயத்தில் இருக்கும் அதனால் என்னென்னாக்கா இந்த காலத்தில் நீங்கள் நல்லா தூங்கணும் தனுசு ராசிக்காரன் இந்த காலகட்டம் என்னென்னாக்கா ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி இல்லைன்னா ஏதோ ஒரு பிரச்சனையை நினச்சி மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வராது ஸோ பிரச்சனைகளை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நாம் நிம்மதியாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையை அடுத்த ஒரு படிநிலைக்கு கொண்டு போக முடியும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்க வீடு வாங்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம் தடைப்பட்ட விஷயங்கள் வந்து மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று குறிப்பாக இந்த காலத்தில் என்னக்கா பழைய வீடு வாங்க வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்கனவே கட்டி முடித்த வீடு இல்லை ஏற்கனவே இருந்த வீடை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உருவாக அதே போல எனக்கு நிறைய பேர் வீட்டை சீரமைப்பாங்க வீடு வாங்கலைன்னா வீட்டை வந்து சீரமைக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உள்ள ஏன்னா இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரங்க நிறைய பொருளாதார சேமிப்பை அதிகமாக வச்சுக்கணும் சரிங்களா பொருளாதார சேமிப்பு அது வீ அடுத்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக கவனத்துடன் செயல்பட ஒரு காலகட்டம் இருக்கு நிறைய ஏமாற்றம் சந்தைக்குறைகள் ஸோ இந்த கால வாய்ப்பு கிடைக்கும் போது சேர்த்து வச்சுக்கணும் இப்ப காசு கிடைக்கிதுன்னு சொல்லி இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு கஷ்ட காலம் வரும்போது கை எவனால கொடுப்பானோ கையே எந்தக்கூடிய ஒரு சூழலாக தான் இந்த காலகட்டம் உங்கள் கையிருப்பை அதிகமாக்கிக்க கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு அதனால என்னன்னாக்க இந்த காலகட்டம் நிறைய பொருளாதார சேமிப்புகளை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிங்கன்னா இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் நல்ல விஷயங்கள இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுக்கணும் சூழ்நிலைகளால் நிறைய மன மகிழ்ச்சி நண்பர்களாலும் நல்ல மன மகிழ்ச்சி இருக்கு நண்பர்களோட பயணம் இருக்கு சோ தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து இந்த ப்ரொமோஷன் ப்ரமோஷன் கிடைக்கும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு ஏன்னா சனி பகவான் வந்து ஏழாம் பார்வையாக தொழில் சேனத்தை பார்க்குறேன் ஸோ அதனால் இந்த கட்டத்தில் தொழிலில் ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்குது அதே போல் பழைய ஒப்பந்தங்கள் க ஒப்பந்தங்கள் ஏதாவது திருப்பி ரெனிவேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது பழைய கம்பெனியில் பழைய இடத்துல போய் வேலை மாறுவதற்கு ஒரு கம்பெனியிலேருந்து பழைய கம்பெனியில் போய் இருந்த இடத்துல போய் வேலை செய்வதற்கு வேலை மாற்றம் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது ஸோ அதனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாதம் வந்து ஒரு அற்புதமான காலகட்டம் அதாவது சேமிப்பே அதிகரித்து கொள்ளணும் என்றத ஒரு விஷயத்தை மட்டும் முன்னிறுத்தி இந்த மாதத்தை சிறப்பாக வச்சுக்கங்க நன்றி வணக்கம்